ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிரெட் உருளைக்கிழங்கு வச்சு தான் டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி வந்து செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துருந்தேன். இப்போ அதை வந்து தோலை வந்து எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே வேக வச்சதுனால ஆறி இருக்குது. நீங்கள் வந்து சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணியில் போட்டுட்டு உரிங்க. அப்போனா வந்து கை கொஞ்சம் சுடாமல் இருக்கும். இது ஆறுனதுனால நான் அப்படியே வந்து உரிச்சுக்கிறேன். அதை நாலாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். அப்படின்னா நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் நாலாக கட் பண்ணி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ வந்து உருளைக்கிழங்குடைய தோல்லாம் உரிச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெறும் உருளைக்கிழங்கு கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூட கேரட் வேணாலும் கேரட் நம்ம தூவி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா, ரொம்ப கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சோண்டு பெப்பர் தூள், கொஞ்சோண்டு மிளகாய் தூள், இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சிருந்தோம். அதனால் பார்த்துட்டு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி வந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ப்ரெட்டோட ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே வேணாலும் நம்ம அப்படியே போட்டு பொரிச்சுக்கலாம். கட் பண்ணுறதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னா அதுதான் நமக்கு பிரெட் கிராம்ஸு. இப்போ ப்ரெட்டு எல்லாம் ஓரங்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இது மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெட்டில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு வந்து உப்பு வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை வந்து நல்லா அடித்தாச்சு இந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு சேமியா வந்து எடுத்து வச்சுருக்க மாதிரி நல்லா சேமியா வந்து உடச்சி விட்டு சின்ன சின்னதாக நம்ம ஆக்கி வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேமியா நல்லா எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை வந்து இதில் போட்டு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நல்லா சேமியாவில் வந்து தொட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டு எல்லாத்தையும் நம்ம சேமியா போட்டு நல்லா முக்கி எடுத்துட்டோம். இதை வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துடலாம். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பட்டர் வந்து சேர்த்துடலாம். பட்டர் வேணால் பட்டர் சேர்த்துக்கலாம், நெய் வேணாலும் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் போட்டு பொரிக்கிறேன், அதுக்கப்புறம் நெய் வந்து போட்டு செய்யலாம். இப்போ நம்ம சேமியாவில் போட்டு வச்சுருந்ததை இதில் போட்டுடலாம். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மெதுவாக சுட்டெடுக்கணும். இல்லைன்னா சேமியாலாம் கருகி போயிடும். சேமியா கருகும், ஆனால் உள்ளே வந்து இதாகாது. அதனால் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சேமியா எல்லாமே நல்லா கிறிஸ்பி ஆகணும். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சேமியா வேணான்னா நம்ம பிரெட் கிராம்ஸ் போட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இன்னொரு சைடு நம்ம திருப்பி போடலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து இதை பொரிச்செடுக்கணும். ஒரு சைடு வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு, இன்னொரு சைடு நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். சைட்லையும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா நாலு சைடும் நல்லா ப்ரௌன் கலராக மாறணும். அப்போனா தான் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பட்டர் போட்டேன். இப்போ வந்து நெய் வந்து ஊற்றிக்கிறேன். நம்மளோட விருப்பம் தான், பட்டர் வேணால் பட்டர் போட்டுக்கலாம், நெய் வேணால் நெய் வந்து போட்டுக்கலாம், எண்ணெய் வேணாலும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு சைடு வேகட்டும். இப்போ நல்லா மூணையுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம்.